ஒரு சின்ன கிராமம். அந்த ஊர்ல முதல் முறையா ATM வந்துச்சு. இதெல்லாம் ஃபைன்டா, ஆனா இதை எப்படி உபயோகிக்கிறதுன்னு யாரும் சொல்லல. பாட்டி, இது என்ன சில்லற கடையா? ஸ்கிரீன்ல லைட் சுடுச்சு.
Please insert your card.
ஹ, காசு தரணும்னா நாம தான் கொடுக்கணுமா? இது புதுசா இருக்கே. அப்படின்னா நம்ம ஏடிஎம்க்கும் let's play cotton. <laughs> மாமா, நான் பாத்துக்கிறேன். நம்மள பம்புக்கு இழுக்கிறது மாதிரி இருக்கு.
Please enter your PIN.
மாமானா பின்னா நம்ம வீட்டு பின்வாசல் சாவி என்ன கேக்குதா? <laughs> ஒன் டூ த்ரீ ஃபோர்னா இல்ல டேட் ஆஃப் பர்த்தா? யோ, எல்லாரும் பின் போடுறீங்க, நான் ஃபேஸ் ஐடி போடுறேன். ATM கேமராவுல நம்ம முகம் போட்டாலே போதும். See modern bro. <laughs>
Transaction failed.
இப்ப இந்த ஏடிஎம்ல ஏசி போட்டு இருக்கு, நம்ம வீட்ல கூட இல்ல மாமா. ஆனா ATM ஆக்டிவேட் பண்ண நம்ம மூணு பேரும் கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். டெக்னாலஜி வந்தா நல்லதுதான், ஆனா ஏடிஎம்யும் சிரிச்ச மாதிரி தான். <laughs>
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.